என்னது சந்தை வெறிச்சோடி கிடக்குது, யாரையுமே காணமே.
அதிசயம் ஆனால் உண்மை, காண தவறாதீர்கள்.
நாகனி எத்தனை ரீலுங்க?
என்னைக்கு சினிமா காமிக்கிறாங்க, நாகனி காமிக்கிறோம். எத்தனை அடி காலியா?
எத்தனை அடிங்க?
ஆறு அடி.
ஆறு அடியானா?
ஆறு அடிக்கு மேலே தூடு கோசுது போயா. எனக்கு ஒரு சீட் கொடுப்பா. முதல்ல காசு வைய, விட்டா சத்தம் சிந்து பாடுவியா? மறந்துட்டேன். மறந்துட்டியா? சோறு மறந்தையா? போயா உள்ள.
தம்பி
அண்ணா குப்புற குப்புறனுங்க.
ஜனங்களை ஏமாத்தி இங்க என்ன வசூல் பண்ற?
ஷோ கொட்டாயிங்க, நாகனி காட்டுங்க.
நாகனியா?
ஆமாங்க, அது பெரிய நாகனிங்க, நல்ல செட்டப்புங்க.
அது இருக்கட்டும், இது யாரு நடத்துறது, இது யாரு உள்ள உள்ள விட்டது?
நடத்துறவரு அவருங்க.
ஐயோ,
பர்மிஷன் பக்கத்துல இருக்கிறவங்க.
காட்டி கொடுத்துட்டானே. எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
சங்கண்ணா, என்ன இது?
வந்து வந்து
என்ன வந்து நாககன்னிங்க?
என்ன நாகனி சோகனின்னு இது என்ன சந்தேக சர்க்கஸ் கூடாமா?
ஐயோ, சண்டையும் இல்ல சர்க்கஸ் கூடாரம் இல்லைங்க. நான் கன்னியாகுமரி பாறையில படுத்துட்டு இருந்தேன்னா தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த நாகன்னிகை இல்லைங்க, நாகன்னிகை இது என் பக்கத்தால படுத்துட்டு இருந்தது. பாக்குறதுக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது. நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது, ஊர் மக்களும் பாக்கட்டுன்னு இந்த ஊருக்கு முதல் முதல் கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்படி என்ன அதிசயமா நாகனி அது? நம்மள தான் பாத்துப்படுவோமே. யோ அடாடாடாடாடா, ஏனுங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப அழகா இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா இந்த மாதிரி நாகனிங்க அழுகுன முட்டை சாப்பிட்டா ஆயுசு கட்டிங்க. என்ற சார்புல உங்க நாகனிக்கு நான் விருந்து வைக்கிறேன். நீங்க போய் அஞ்சு முட்டை நல்லா அழுகுன முட்டை வாங்கிட்டு சீக்கிரம் வாங்க.
அஞ்சு முட்டை போதுமா?
எதுக்கும் அஞ்சு சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
சரி,
இந்த இடத்த விட்டு நகர்ந்தீங்க நாகனியை தூக்கி நடுக்கடலை வீசி போடுவாங்க. அப்புறம் எத்தனை வலை வீசம் கிடைக்காதுங்க. வசூல் பண்றாங்களா வசூல்.
அக்கா, அப்பா.
இந்த பாருங்க, இவங்க பொழப்பு நடத்துறதுக்காக உங்க பொழப்பெல்லாம் கெடுத்து போட்டு தலைக்கு ரெண்டு ரூபா வாங்கி இவங்க வித்த காட்டுறாங்க. இவங்களுக்கு நான் ஒரு வித்த காட்ட போறேனுங்க. நீங்க எல்லாம் நாகனிய பாக்கணும். எல்லாரும் இலவசமாக பாக்கலாங்க. நீங்க ஏனுங்க நாகனி தேடி போகணும்? அந்த நாகனி உங்களை தேடி வருது பாருங்க.
முட்டை ரெடி.
இது என்ன கரகம் தனத்தனா இருக்கு?
நீங்க அழுகுற முட்டை கட்டுங்க.
அதுக்கா இப்படியா?
Only six months back.
அந்த வையே, தள்ளு தள்ளு, சாப்பிடு.
ஆ
ஐயோ வேணாம்.
நாகண்ணி, மூச்சு மட்டும் குடிமா, ஏன் முகம் சுளிக்கிற? சாப்பிடு. ஆ ஆ சும்மா கூச்சப்படாம குடி. யாருக்கிட்ட வந்தவங்க ஜாலக்கெல்லாம் காட்டுறீங்க? குடி. ஏய் ஏய், எங்க ஓடுற?
அண்ணா வேண்டாண்ணா, அண்ணா வேண்டாண்ணா, அண்ணா அண்ணா வேண்டாம், வேண்டாண்ணா, அண்ணா அண்ணா வேண்டாண்ணா, வேண்டாம், வேண்டாண்ணா.
அம்மணி அம்மணி அம்மணி, என்ன மணி, என்னாச்சு?
அண்ணா, அது சந்தையில நடந்த சம்பவத்தை என்னால இன்னும் மறக்க முடியலண்ணா.
ஆமாம்மா, அந்த சம்பவத்தை நாம ரெண்டு பேருமே மறக்க முடியாது. அதுக்காக அதையே நினைச்சுக்கிட்டு தூங்காம இருக்கிறதாக்கும். இந்த பாரு, மனசு போட்டு குழப்பிக்காம அதையே நினைக்காம பேசாம படுத்து தூங்கு. அண்ணன் சொல்றேன்ல, தூங்கு. தம்பி தம்பி, யார் நீ இங்க வந்து படுத்திருக்க?
என்ன ஊருங்க இது? ராத்திரி பஸ்ல வந்தேன். ஆம்பளைங்க யாரும் நடமாடக்கூடாது, ஊரு கட்டுப்பாடுன்னு சொல்லி என்னை இங்கேயே படுக்க வச்சுட்டாங்க. நல்ல வேளை இந்த சடையாண்டி சாமி தான் எனக்கு துணையா இருந்தாரு.
ஆ, ஊருக்கு ஊரு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். இந்த ஊருக்கு இதுதான் கட்டுப்பாடு. அது போகட்டும், இந்த ஊருக்கு என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
நான் ரூரல் டெவலப்மெண்ட் ஆபீசர். இந்த ஊரை டெவலப் பண்ணலான்னு வந்திருக்கேன். ஏன் சார் பண்ண விடுவாங்களா?
என்ன அப்படி கேட்டு போட்டீங்க? எங்க ராசபகன் வந்து பாருங்க, எல்லாம் புரியும். பொட்டி படுக்கலாம் எடுத்துக்கிட்டு வண்டியில ஏறுங்க, கொண்டு போய் விட்டுறேன். வாங்க.
தெரியாதான் கேக்குறேன், யாருங்க அந்த வேலன்?
ஏனுங்க?
இல்ல, பிராக்டிக்கலா ஒத்து வராத ஒரு சட்டத்தை போட்டிருக்காரு, என்ன ரொம்ப படிச்சவரா?
ஆ, அவர் பள்ளிக்கூடத்து பக்கம் போனது இல்லைங்க.
அதானே பார்த்தேன், படிச்சிருந்தா இப்படி ஒரு முட்டாத்தனமான சட்டத்தை போடுவாரா என்ன? இல்ல இல்ல கேட்டேன்.
தம்பி, மருந்து கசப்பாத்தான் இருக்கும், குடிச்சாதான் குணமாகும். அதே மாதிரிதான் சட்டமும்.
ஆமா, நீங்க யாரு?
இந்த ஊர் தான்.
உங்க பேரு?
நீங்க வாங்க சொல்றேன், பயப்படாம வாங்க. ஐயா,
யாருது பையன்?
பையன் இல்லைங்க, நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற ஆபீஸுங்களாமா.
ஆபீசரா?
ரூரல் டெவலப்மெண்ட் ஆபீசருங்க.
என்னத்த ஊரை டெவலப் பண்ண போறீங்க போங்க.
அது சரிங்க, திடுதுப்புன்னு வந்துட்டாருங்க.
திடுதுப்புன்னு யாருப்பா வர சொன்னா?
இல்ல, அது எங்க தங்க வைக்கிறதுன்னு.
நீ சிபாரிசு வந்திருக்கியா? என்ன வழக்கமா ஆபீசர் நம்ம ஊருக்கு வந்தா எங்க தங்க வைப்பான்? பள்ளிக்கூடத்தின் தானே படுக்க வைப்பான், அங்கேயே படுக்க வை. ஆனா தம்பி, காலையில எந்திரிச்சு இந்த மாதிரி பூ போட சட்டையெல்லாம் போட்டு ரோட்ல நடக்காதீங்க. எங்க ஊர் நாய் ஒரு டைப்பு கடிச்சு வச்சிரு. இல்ல வேலை.
நீங்க தான் வேலனா?
முட்டாத்தனமா சட்டத்தை போட்டதை யாருன்னு கேட்டீங்கல்ல, அந்த வேலை நான் தான்.
Sorry sir.
ஓஹோ, வந்து இறங்கணும்னே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரா?
கேள்வி மேல கேள்விங்க.
அப்ப இவர் படிச்சு பாஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பாரு, சிபாரிசு வந்திருக்க மாட்டார். சார், படிச்சவனு பந்தா பண்ணிட்டு இருக்காதீங்க. எதா இருந்தாலும் இந்த ஊரை பத்தி வேலை கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
Okay sir.
Thank you.
ஆ, பையனை ஸ்கூல்ல விட்டு வந்துடணுங்க.
ஆ போ.
வாங்க.
ஆபீசரா? புள்ள பிடிக்கிற மாதிரியே இருக்கானே இவன்.
சொல்லுவியா?
சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே.
சொல்லுவியா?
சங்க சங்க நிறுத்துங்க.
வாங்க
பாவம், அவர் வளையக்காரரு, அவரை போட்டு ஏன் அடிக்கிறீங்க?
அண்ணா. இது என்ன
ஐம்பது ரூபா.
அண்ணே? இந்த நோட்டை இவன் கிழிஞ்சு போயிரு சொன்னா ஒத்துக்குவேன், அழுக்காயிரு சொன்னா ஒத்துக்குவேன்.
ஆ ஆ
அண்ணே இது ஒரு மாதிரி கோயம்புத்தூர் நோட்டாட்டு இருக்கு சொல்ல ஒத்துக்குவேன்.
சரி.
அண்ணே நோட்டு செல்லாது சொல்றான் அவன்.
இப்படி இருந்துச்சுன்னா செல்லன்னா சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுங்க.
அண்ணே இத செல்லாதுன்னு சொல்ற உரிமை இந்த இந்தியாவிலேயே ஒரே ஒருத்தருக்கு தான் இருக்குது.
யாருக்கு?
இதுல கையெழுத்து போட்டிருக்கிறாரு ரிசர்வ் பேங்க் கவர்னர், அவருக்கு தான் இருக்குது. இவன் எப்ப சொல்லாத?
ஆ, ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். நாம செல்லாதுன்னு சொல்லக்கூடாது. நோட்டு விஷயத்துல சரியா இருக்க உங்ககிட்ட சந்தா வசூல் பண்ற பொறுப்பை ஒப்படைச்சு தப்பே இல்லைங்க.
அப்ப இந்த மாசம் சம்பளத்தை கூட்டி கொடுப்பீங்களா?
ஆ, சில்லற காசா கொடுப்பேன்.
ஏன்?
அப்பதானே அழுக்கா இருக்கு கிழிஞ்சிருக்கு செல்லான்னு சொல்ல மாட்டீங்க. ஆமா, இது யார் நோட்டுது?
என்னதுண்ணே?
இந்தாங்க,
ரொம்ப நல்லதுண்ணே.
நீங்க போங்க. வசூலை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து சேருங்க. அது எதுக்கு சடவு எடுக்கிறீங்க?
அண்ணா அண்ணா அண்ணா, உங்களை எங்க தானே தேடுறது?
ஏன்
நேத்து நீங்க கொடுத்த அஞ்சு ரூபாய் நோட்டுல நடுசென்டர்ல ஓட்ட இருக்குன்னு செல்லாட்டாங்கண்ணா.
ஏண்டா மனுஷ உடம்புல அங்கங்க ஒன்பது ஓட்டம் இருக்குது, அத பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. ஒரு ரூபா நோட்ல ஒரு ஓட்டை அதை கேட்க வந்துட்டே.
அண்ணே அடிக்காதீங்க, விட்டுங்க, அண்ணே அடிக்காதீங்க, அடிக்காதீங்க அண்ணே, நான் அசலூர்காரண்ணே.
அசலூர் காரணா? அப்படி கேட்கறதுக்கு ஆளே இல்ல.
அம்மா, ஐயோ.
அழிச்சு நல்லா எழுதுறா. அசிங்கம் முடிச்சு போயிருக்கான்.
ப்பு, ப்பு.
டேய், எந்த வாட்டி நட தொடக்கிற?
எந்த சைடுல என்ன துப்புற?
என்னது எச்செல்லாம் போட்டு அழிச்சுக்கிட்ட?
இவன் தானுங்க.
ஒழுங்கா எழுதுங்க.
ஐயய்யா அசிங்க டீச்சர், இது எங்க எச்ச? பரவாயில்ல, உங்க மேல காக்கா எச்சோ.
அதனால என்றா டீச்சர், இடது பக்கம் காக்கா எச்சப்பட்டதுனால இன்னைக்கு எதிர்பாராத சந்திப்பு ஒண்ணு நடக்க போகுது.
சரி சரி, கரெக்டா எழுதிட்டுருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
சரிங்க டீச்சர்.
டேய், பலாபலன்லாம் சரியா சொல்றியே. நேத்து என் மேல வலது பக்கம் எச்சம் விழுந்துச்சு, என்னடா பலாபலன்?
வலது பக்கமா வண்டி ஏறி வலது கையை காணாம போயிரும்.
ஐயா.
யார் நீங்க? இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்லவே இல்ல.
ஆமா, நீங்க யாரு? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து நான் நான் rural development rural development officer. என்ன இங்க தான் தங்க சொல்லிருக்காங்க, அதான் இங்க தங்கிருக்கேன்.
ஓஹோ, அது நீங்க தானா?
ஆமா, நான் தான். தாவணிலாம் சரி பண்ணிட்டீங்களா?
ஆ, இப்போ முகத்தை பார்த்து பேசலாம்.
நம்பி பார்க்கலாமா?
ம்,
ஆமா, நீங்க இந்த ரூம்குள்ள எதுக்கு வந்தீங்க?
நான் வந்து இங்கதான் மரத்தடியில வயசானவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன். சொல்லி கொடுக்கும் போது மேல இருந்து காக்கா எச்சப்பட்டுருச்சு. கிளீன் பண்ணலான்னு வந்தேன். வந்தப்போ நானும் சொல்லிட்டேன், நீங்க ஐயோன்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் மறந்துடுங்க. உங்களை பத்தி எங்க அண்ணன் நிறைய சொல்லியிருக்காரு.
அண்ணனா? யாருங்க உங்க அண்ணன்?
வேலன்.
எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
சொல்லுங்க.
தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
வரேங்க
வாங்க
வரேங்க
வாங்க,
வரேங்க.
வராதீங்க.